ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாம்பு தலை மேலே நடம் செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மாம்பழ வாயினிலே குழல் இசை வன்மை புகழ்ந்திடுவோம். செல்வ திருமகளை திடங்கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. உங்கியூ நமசிவாய சொன்னீங்கன்னா நோய் நொடி வராது. தினமும் நூற்றி எட்டு தடவை உங்கியூ நமசிவாய உங்கியூ நமசிவாய உங்களுக்கு முடிஞ்ச அளவு சொன்னாலும் போதும். உங்கியூ நமசிவாய உங்கியூ நமசிவாய. சிங்வங் நமசிவாய சொன்னால் கடன் தீரும். ஐயும் நமசிவாய சொன்னால் படிப்பு வரும். ஹிரிம் நமச்சிவாய சொன்னால் நினச்சது நடக்கும். ஹிரி நமச்சிவாய, ஹிரி நம ஹரிங்கிறோம்ல, அதை ஹிரின்னு சொல்லி இப்போ அபிநயா உனக்கு கல்யாணம் வரணும். ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய, மனசுக்குள்ளே எனக்கு திருமணம் வரணும்னு வேண்டிக்கோ. ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய தினம் நூற்றி எட்டு தடவை சொல்லு, நீ நினச்சது நடக்கும். இதுபோல் நேரலையில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜேஷ், திருமணத்துக்கு நீங்கள் திருவண்ணாமலைக்கு வெள்ளிக்கிழமை போய் கிரி சுற்றுங்க. ராஜேஷ், கிரி சுற்றுனீங்கன்னா நடக்காத காரியமும் நடக்கும். பத்து இருபது இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தி மூணு கார்த்திக் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை போய் கும்பிடணும். மூணு நெய் தீபம் போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிட்டீங்கன்னா சுபிட்சமாக இருப்பீங்க. கீதாமணி கல்யாணத்துக்கு நீங்கள் சிவன் கோயில் உங்கள் ஊரில் இருக்குன்னா அந்த சிவனை போய் அந்த கோயிலையே ஒரு அஞ்சு முறை சுத்த சொல்லுங்கள் சிவன் கோயிலை. அபிநயா அஞ்சு முறை சுற்றுனாங்கன்னா, திங்கக்கிழமை தோறும் போய் சிவன் கோயிலை அஞ்சு முறை சுற்றி வந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். இது போன்ற வினாக்களுடன் மாலை ஆறு மணிக்கு சந்திக்கிறேன். தீராத கஷ்டம் தீர சிவனை தான் கும்பிடணும். சிவனுடைய பாடல்கள்லாம் வச்சு கேளுங்க. வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அம்பிகை பாடல்கள் போட்டு லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி அதெல்லாம் போட்டு கேளுங்க. திருமணம் கூடி வந்துடும். பக்தியால் ஞானுனை பல காலம் பற்றியே நான் திருப்புகழ் பா.